திட்டுறேன், எனக்கு அவ்வளோதான் திட்ட தெரியும். இந்த ஒரு படத்தில் மாதிரி ஆகிப்போச்சு. சாண்டி நாகராஜ் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. ரவிச்சந்திரன் வணக்கம் சகோ. அக்கா அந்த புறம்போக்கு நாயை போ சொல்லுங்க அக்கா. அதை தான் நானும் சொல்கிறேன், ஆனால் போ தொலைய மாட்டேங்கிறாங்களே. Super nose thank you. Vignesh சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. தனுஷ் ஓகே லைக் போட்டாச்சுங்க. Thank you very much. நீங்கள் அடூர் போன கடை பேர்? நிகில். நிகில் ഞാൻ പോയിട്ടുള്ളൂ. നിഖിലേ മാത്രമേ പോയുള്ളൂ. നിഖിൽ പോയിട്ടുള്ളൂ. വേറെ കടയുണ്ട്. വേറെ സാധനങ്ങൾ മേടിക്കുമ്പോൾ അവിടെ കട ഇഷ്ടം പോലെ ഉണ്ടായിരിക്കും. പക്ഷേ ഇതിന് മാത്രം ഇരിക്കുന്ന 1 ഗ്രാം ഗോൾഡ് ഇതിന് മാത്രം ഉള്ളത് അടൂരിനകത്ത് നിഖില. மோகனா ரூபன் ஹாய் ஹலோ வணக்கம். மார்ட்டின் பூ பூக்கும் மாசம் தை மாசம் பூவங்கும் வீசும் பூவாசம் இந்த காலைகள் பூ பூக்கும் மாசம் தை மாசம் பூவெல்லாம் வீசும் பூவாசம் பொங்கல் பொங்கல் வைக்க மங்களம் மஞ்சள் தங்கச்சி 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 இந்த பூவைக்கும் பூவைக்கும் சாமி. அது ஏன் தெரியாதுப்பா சாமி, நான் தப்பா பாடி அதை திட்டுறதை விட பாடாமல் இருக்கிறது எவ்வளோ பெருசு. மோகன ரூபன் அழகி வணக்கம். விக்கி ஹாய் வணக்கம். கார்த்திக் ராஜன் லைக். ஏன் அப்படி கேட்டீங்க? உங்களுக்கு திட்ட தெரியலைங்கிறீங்களா? திட்ட என்ன சொல்கிறீங்க கார்த்திக் ராஜன்? நீங்கள் திட்டினீங்களான்னு கேட்டிங்களா? அதே இளங்கோவன் லைக் போட்டாச்சு. Thank you Elangovan. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வணக்கம் இளங்கோவன். காலை வணக்கம். வணக்கம். யுவராஜ் பியூட்டிஃபுல் சாப்பிட்டாச்சு. How is fine fine நல்லா இருக்கும். ஒன்லி ஒன் பிஜிஎம் என்ன ஒருத்தன்னா கொஞ்சம் ரொம்ப என் ஒருத்தனை நான் கொஞ்சம் ரொம்ப அழகாக இருப்பேன். என்ன கடவேறு கிடத்தி வச்சு, ஓ இவரை கடத்தி வச்சு அந்த கிட்னி எடுத்து நாங்கள் விற்று லட்சாதிபதி ஆகிடுறோம். ஏன் ஒன்லி ஒன் பிஜிஎம்? ஆ உங்களை கடத்தி வச்சு அந்த கிட்னி எடுத்து விற்று நாங்கள் பெரிய லட்சாதிபதி ஆகிட போகிறோம். ஆ அதுக்கு ஏன் அழகு தேவையே இல்லையே? கிட்னி எடுத்து விற்கிறதுக்கெல்லாம் அழகு தேவையா? என்ன சார்? இளங்கோவன் நன்றி வருகிறது. என்ன இளங்கோவன் அதுங்களா கிளம்பிட்டீங்க? கேபிள் மணி நீங்கள் இமைக்கும் அழகை காணவே இமைக்காமல் கிடக்கின்றது என் இமைகள். கவிதை சூப்பராக இருக்குது. அகில் மாதவன் ஹாய் வணக்கம். Get your number okay. Kabir Singh வணக்கம். கபீர் சிங் எப்படி இருக்கீங்க? பட்டு கருப்பட்டிய பசமுள்ள ரோஜாவே கட்டரும்பு மொச்சுதுன்னு சொன்னாங்க.
ஃப்ரீ ஃபயர் ஹாய் ஆண்டி வணக்கம். Senthilkumar hi, very good morning. Tiffin சாப்பிட்டீங்களா நீங்கள்? சாப்பிட்டாச்சு செந்தில் குமரன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? குட் மார்னிங் அக்கா, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கே அக்கா. அப்படியா? Thank you very much Raja, thank you. Simran மச்சம் தான் அழகா. ரொம்ப நன்றி மோகன ரூபன். விஸ்வா இளனி அக்கா சூப்பரா. இளனி அக்கா சூப்பரா. Okay okay, thank you. Super song. அழகின் அழகியை பார்ப்பதும் எனக்கு ஒரு வரம் தானா? சந்தோஷம். முத்து வாங்க முத்து, எவ்வளோ நாளாச்சு லைவுக்கு வந்து? உங்கள் லைவ் வீடியோஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கா? எப்படி இருக்கு? டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருக்குது. எப்படி இருக்குது முத்து? പിന്നെ പറക്കോട്ടിൽ എൻ്റെ അളിയൻ കടയുണ്ടോ? ആന്നോ? പേരെന്തുവാ അളിയൻ്റെ കടയുടെ പേരെന്തുവാ? Free fire star. പക്ഷെ നല്ലപോലെ തല തമിഴ് സംസാരിക്കുന്നുണ്ടല്ലോ. அலாவுதீன் அக்கா சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. கோடீஸ்வரர் ஆயிருவீங்கன்னு சொல்லி விற்கலாம்னு அழகான பையனோட இதயமும் யாருக்கும் வேணும்னு, கிட்னி யாருக்கு வேணும்னு. ஆமாம், இவரோட 6 பார்ட்ஸை நாங்கள் களவாண்டு நாங்கள் கோடீஸ்வரி ஆயிருப்போம். ம், ஒரு மனுஷனை கொண்டு 6 பார்ட்ஸையும் களவாண்டு கண், இன்னும் என்னென்ன இதயம், கிட்னி, இரைப்பை, நுரை எல்லாத்தையும் எடுத்து நாங்கள் பெரிய கோடீஸ்வரர் ஆயிருப்போம். ம், சிம்பிள் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஜிம்மு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? Kabir Singh okay okay Kabir Singh. ஒரு முறை பார்த்தாலே, ஒரு முறை பார்த்தால் கண்ணை உன் ஞாபகம்.